அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தந்தை தயரதரிடம் தான் வனவாசம் செய்வதற்காக செல்லவிருக்கும் செய்தியை ராமன் சொல்லுதலும் தந்தையின் வாழ்த்தினை பெறுதலும். பாடல் எண் 549. சென்றவனோ தான் வனமே செல்லுகின்ற செய்தியையே இன்ப முகம் மலர்ந்துரைத்தே இதய வாழ்த்தும் எய்திடவே மென் மலர் வாய் இதழ் திறக்கும் மேன்மொழியாம் மெய்மொழிய நன்மை விளையட்டும் என நவின்றான் அப்பொய்யிலானே. இதுவே அந்த 549வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சென்றவனோ தான் வனமே செல்லுகின்ற செய்தியையே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தான் மிகுந்த அன்பு வைத்திருக்கும் தனது இனிய மகனான ராமன் தன்னை காண வந்திருக்கிறான் என்று ராமனது பெயரினை குறிப்பிட்டு அமைச்சன் சுமந்திரன் சொன்ன உடனேயே தனது உள்ளம் இன்பமடைந்த நிலையுற்ற தயரதன் தனது செயலற்று போன பழைய நிலை மாறிப்போய் தனது உடலில் சற்று இயக்கமும் ஏற்பட்டதை குறிக்கும் வகையில் கண்திறந்து பார்த்தவாறே ராமனின் பெயரை சொல்லியே புலம்புதல் போல் ஏக்கத்துடன் ராமனை அழைத்த நிலையில் அந்த அன்பு தந்தையின் அருகினில் சென்று வணங்கிய ராமன் தான் வனவாசம் செய்வதற்கு செல்லவிருக்கின்ற செய்தியை இன்ப முகம் மலர்ந்துரைத்தே இதய வாழ்த்தும் எய்திடவே தனது இன்பம் பொங்கும் உள்ளம் விளைவித்த முகமலர்ச்சியுடன் சொன்னான். வனவாசம் செய்யுமாறு சொன்ன தந்தையின் கட்டளையை தான் மனம் உவந்து ஏற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்தவே அவன் தனது முகமலர்ச்சியை வெளிப்படுத்தினான். அவ்வாறு முகமலர்ச்சியுடன் தந்தையிடம் வனவாசம் செய்ய போகும் செய்தியை சொல்லி தந்தையின் அன்புமிக்க உள்ளம் வாழ்த்தும் இதய வாழ்த்தினை பெற்றே தான் வனம் செல்ல வேண்டும் என்னும் ஆவல் கொண்ட ராமன் மென் மலர் வாய் இதழ் திறக்கும் மேன்மொழியாம் மெய்மொழிய மலர் மொட்டுகள் தமது வாயாகிய இதழ்களை திறக்கும் நேரத்தில் வெளிப்படும் மென்மையான ஓசை கொண்ட மொழியும் மேன்மையான சிறப்பு கொண்ட மொழியுமாகிய உண்மை என்னும் மொழியை தனது வாய்மொழியாய் பேசி அந்த உண்மையால் தனது தந்தையின் முகம் நோக்கி பேசிய அவ்வேளையில் நன்மை விளையட்டும் என நவின்றான் அப்பொய்யிலானே. தன் மகனை வாழ்த்துவதற்காக பொய் எதுவும் பேசாத தனது மெய்யான நாவால் தன் மகன் ராமனுக்கு அவன் மேற்கொள்ளப் போகும் வனவாசத்தால் நன்மைகள் யாவும் விளையட்டும் என அவனை வாழ்த்தி பேசி தனது அன்பினை தயரதன் வெளிப்படுத்தினான். இதுவே அந்த 549வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 550வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.